வணக்கம். ஜெயலலிதாவோட பிறந்த நாளை முன்னிட்டு ராணிப்பேட்டையில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு அதிமுகவோட அவைத்தலைவர் தமிழ்மகன்உசேன் கலந்துக்கிட்டார். அவர் பேசின அந்த ஒரு பேச்சு இருக்குல்ல, அதுலேயே அவர் எவ்வளோ டுபாக்குராக பேசியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அவருடைய நேர்மையும் அதில் பிரதிபலிக்குது. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நான் கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், எனக்கு அஞ்சு கோடி ரூபா பேரம் பேசினார். அஞ்சு கோடி ரூபா பணத்தை எடுத்துகிட்டு ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் என்னை தேடி வந்தாங்க, நான் வாங்கலை, பணத்தை எடுத்துகிட்டு பணப்பெட்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நான் மிரட்டி விட்டேன் அப்படின்னு சொன்னார். சரி, இது ஒரு விஷயமாவே நம்ம எடுத்துக்கலாம். ஒபிஎஸ் வந்து தமிழ்மகன் உசேனுக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாரு, கொடுக்க ஆள் அனுப்புனாரு. அஞ்சு கோடி இதுக்கு வந்து தமிழ்மகன்உசேன் ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து கிடையாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்மகன் உசேனுக்கும் அவர்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒபிஎஸ் வந்து சாதாரணமாக ஒரு பணத்தை கொடுத்து விட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து யாராவது ஒரு நபர் தெரிஞ்ச நபராக இருக்கணும். தமிழ்மகன் உசேனுக்கு ஏற்கனவே அறிமுகமான நபராக இருக்கணும். இவர் அஞ்சு கோடி ரூபாய் எனக்கு பேரம் பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா ஒபிஎஸ் ஆதரவாளர் யாரு கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லணும்ல. இவங்க தான் பணப்பெட்டியை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, இவங்க தான் வந்தாங்க, இவங்க வந்தப்போ நான் வேணான்னு சொன்னேன், பேரம் பேசினாங்க, நான் வேணான்னு சொன்னேன், அந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேர்மையான ஒரு நபர் மாதிரி பேசுகிறாரு. எல்லாரும் கேட்குறவங்க எல்லாருமே முட்டா கிடையாது. அதனால அதை புரிஞ்சுக்கணும். தமிழ்மகன்உசேன் எதை பேசினாலும் வந்து வாய்க்கு வந்ததை பேசிட்டு போக முடியாது. உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு நான் ஃபோன் போட்டு இது மாதிரி வந்து என்னை வந்து ஒபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு பணத்தை கொடுத்து என்னை பேரம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இங்கே தான் எடப்பாடி பழனிசாமியை அவர் கோர்த்து விடுறாரு. உடனே ஒரு பதினஞ்சு அடியாட்களை அனுப்பி எனக்கு ஒரு அறை எடுத்து ரூம் எடுத்து என்னை ஒரு பாதுகாப்பாக வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். புரியுதா? இப்போது யார் அடியாட்களோட சுற்றுறது, இவர் கட்சிக்காரங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக அடியாட்களை அனுப்பி பாதுகாத்தாரு அப்படிங்கிற விஷயத்த தமிழ்மகன்உசேன் இதுலேருந்து தெளிவுபடுத்துறார். அப்படி பார்த்தீங்கன்னா இவர் வந்து நான் பணத்துக்காக உயிர் போகும் வரை அதிமுகவில் வாழ்கிறேனே தவிர நான் மூத்த அரசியல்வாதி, எனக்கு வந்து பணம்லாம் ஒரு இதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமி உங்களை பணம் கொடுக்காம உங்களை அப்படியே கூப்பிட்டுருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. நாளைக்கு உங்களை எடப்பாடி பழனிசாமி வெளியே அனுப்புனாரு அப்படின்னா இதே வார்த்தையை தான் சொல்ல போகிறீங்க. இல்லை உங்களை வந்து வேற யாராவது நீங்கள் பணம் வாங்கினீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியே வரும்போது உங்களுக்கும் இதே மனநிலை தான் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து இவர் வந்து மூத்த அரசியல்வாதி தான். எம்ஜிஆருக்காக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்போ பஸ் அங்கனே நிப்பாட்டிட்டு ஓடி போனவர் தான், எம்ஜிஆர் கட்சியில் ஓட சேர்ந்தவர் தான். அதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான், மூத்த அரசியல்வாதி தான். ஆனால் இவர் அவைத்தலைவரை கொண்டு வரணும்னு ஒபிஎஸ் தானே ஆசைப்பட்டார். அது வந்து இவர் எடப்பாடி பழனிசாமியோட அப்படியே டையப் போட்டுக்கிட்டு நம்மளுக்கு எங்கிட்ட அதிக மெஜாரிட்டி இருக்கோ அங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போனவர் தான் தமிழ்மகன்உசேன். அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக ஒபிஎஸ் வந்து அஞ்சு கோடி ரூபா பேரம் பேசினாரு என்னையா அப்படின்னா அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. இவர் வந்து பயங்கரமான ஒரு அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி, அரசியலை வந்து கணிக்கிற கூடியவர், பயங்கரமான கணிச்சு இதுதான் எதிர்காலத்தில் அரசியல் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்துருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் வந்து ஒரு கருத்து கணிப்பையும் சொல்லியிருக்கிறார். என்னுடைய கருத்து கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு ஆறு ஏழு ஏழு எட்டு மாதத்துக்குள்ளே வந்து இந்த ஆட்சியை கலைச்சிருவாங்க சரி, ஆட்சியை கலைச்சிருவாங்க, கலைச்சிட்டு போகிறாங்க, பாஜக கலைச்சிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இந்த போதைப் பொருட்கள் கடத்தல், அந்த இது இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆட்சியை கலைச்சி விட்றாங்க. கலைச்சி விட்டுட்டாங்க அப்படின்னா திரும்பவும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவார். கனவுலே கண்டுக்கிட்டு இருங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவார் முதலமைச்சராக வருவார்னு அவரை சொல்லிட்டு அவர் கூட இருக்கிற காசெல்லாம் பிடுங்கி தின்னுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருங்க. அதெல்லாம் ஒன்றும் சாத்தியமே படாது. ஏசி ரூமில் உட்காந்து அரசியல் பண்ணவே முடியாது. அண்ணாமலை மாதிரி இறங்கி நடந்து மக்களை நேரடியாக சந்தித்து மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுற ஒரு அரசியல்வாதியை தான் மக்கள் வந்து விரும்புவாங்க. சும்மா ஏசி ரூமில் உட்காந்துட்டு எங்கேயாவது மேடை கிடச்சதுன்னா வாய்க்கு வந்ததை பேசிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. இன்னைக்கு பாஜக நோட்டா கீழே வாங்கிட்டு இருக்க கட்சின்னு உங்களால் யாருனாலையும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பாஜக வளர்த்து எடுத்திருக்காரு அப்படின்னா அண்ணாமலை பண்ண ஒரு ஃபீல்டு ஒர்க்கு தான். அந்த ஒர்க்கு எதையுமே பண்ணாமல் ஓபிஎஸ் மேலே நீங்கள் குற்றச்சாட்டுகளை சுமத்துறதுக்கு என்ன காரணம்னா பயம். பயம் வந்துருச்சு. அந்த பயம்தான் ஓபிஎஸ் ஏற்படுத்தி வச்சிருக்காருல்ல, அதுதான். ஒன்று சேர்ந்து கூட்டணியாக ஒருங்கிணைஞ்சு ஒரு அதிமுக செயல்படுவோம் தானே அவர் இன்னமும் சொல்லிகிட்டு இருக்காரு. ஏன் இப்படி மேடைக்கு மேடை உளறீங்க, பயப்படுறீங்க? தேவையில்லை. இல்லை தமிழ் மகன் ஹுசேன், நீங்கள் பேசுகிறது நியாயம் இல்லை. ஏன்னா எல்லா மீடியாக்களும் எல்லா மக்களும் ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறாங்க. என்ன பேசுகிறீங்க ஏது பேசுகிறீங்க அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்க. மக்கள் விழிப்புணர்வோட கவனிச்சிட்டு தான் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.